ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த மரவள்ளி கிழங்கை நீங்கள் எங்கே பார்த்தாலும் உடனே அதை வாங்கிடுங்க. ஏன்னா அதில் அவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்றைக்கி maravalli kilangu dosai தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக அரைப்படி அரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கடையில் வாங்கின இட்லி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அரிசி யூஸ் பண்ணாலும் 2-3 டைம்ஸ் நல்லா கழுவிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இருக்கிற அரிசி தெளிவாக தெரிகிற அளவுக்கு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம்.
3 hours later.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளோட அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. அண்ட் இந்த தடவை ரேஷனில் கொடுத்த அரிசியில் இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலரில் இருக்கிற அரிசி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த அரிசியும் கலந்து தான் வந்தது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அரிசி மிக்ஸ் ஆகி வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அரிசி ரெடி ஆகிடுச்சு. அதை நம்ம சைடில் வச்சுட்டு இப்போ மரவள்ளி கிழங்கு நம்ம க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த மரவள்ளி கிழங்குல இப்போ நம்ம தோலெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். அண்ட் மேல் நுனியையும் கீழ் நுனியையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 4-5 பீஸாக இந்த கிழங்கை கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் நுனியையும் அடியையும் கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் கத்தி வச்சு லைட்டாக ஒரு கீரல் போட்டுட்டு அப்படியே உரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தா மட்டும் போதும், ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். கையாலேயே தோலை நம்ம பிரித்து எடுத்துடலாம். இந்த மரவள்ளி கிழங்குல carbohydrates, calcium, sucrose, vitamin B, vitamin C இது எல்லாமே நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நமக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஸோ வீட்டில் இருக்க சின்ன பசங்களுக்கும் வயசானவங்களுக்கும் நம்ம தாராளமாகவே கொடுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோலை உரிச்சதுக்கப்புறம் எவ்வளோ மண்ணாக இருக்குது அப்படின்னு. இப்போ இதை கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக, எவ்வளோ க்ளீனாக கிளியராக இருக்குது அப்படின்னு. இந்த மரவள்ளி கிழங்கு ஸ்கின்னுக்கும் அண்ட் ஹேருக்குமே ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கேரட் துருவுற மாதிரி இதை துருவி எடுத்துக்கிறேன். அப்படி கேரட் துருவுற மாதிரி உங்களுக்கு துருவுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சின்ன சின்ன ஸ்லைஸாக ரொம்ப மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு இடத்துல வேர் இருக்கும், அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ண போகிறேன். ரொம்ப மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தின்னாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அண்ட் பாருங்கள், இதுலேயும் வேர் இருக்குது. நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வேரோடு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டொமக் பெயின் வர்றதுக்கு, வயிறு வலி வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ சின்ன பசங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது கவனமாக கொடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ பெரிய வேர் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வேர் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இது எல்லாத்தையுமே இது மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிடுறேன். அண்ட் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இட்லிக்கு அரைச்சி முடித்தேன். ஸோ அதுலேயே நான் வந்து மரவள்ளி கிழங்கு அரைக்க போகிறேன். ஸோ கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு மரவள்ளி கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அதை தள்ளி தள்ளி விட்டு கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். மொத்தமாக நீங்கள் எல்லாத்தையுமே போட்டுட்டீங்க அப்படின்னா கிரைண்டர் வந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அண்ட் கிரைண்டரில் தான் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வந்து மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாவு சூப்பராக மஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இனிமேல் நம்ம வந்து இதில் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அரிசியுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க.
எப்பயுமே நம்ம இட்லி தோசைக்கு அரைப்போம் இல்லையா, அதே கன்சிஸ்டன்சிக்கு வர்ற அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். மாவு நல்லா அரைச்சதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அரைச்சிட்டு நம்ம வந்து மாவை அள்ளிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட maravalli kilangu dosai மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தோசை மாவை விட கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தோசை ஊற்றும் போது ஈஸியாக அந்த மாவை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வரும். ஸோ பாருங்கள், கல் சூடான உடனே நான் தோசை ஊற்றிட்டேன். எப்பயும் போல தான், நார்மல் தோசை மாதிரி தான். இப்போ பாருங்கள், திருப்பி போடுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் தோசை மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். அண்ட் நம்ம இதில் வந்து உளுந்து சேர்க்காதனால லைட்டாக கொஞ்சம் வந்து நார்மல் தோசையை விட லைட்டாக கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட maravalli kilangu dosai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் கார சட்னி தான். இந்த கார சட்னியோட ரெசிபி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். அண்ட் கூடவே லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண கொண்டக்கடலை புளி குழம்பையும் நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட maravalli kilangu dosai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.